வணக்கம். இயக்குனர் முக்தா சீனிவாசன் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, சோ மனோரமா மற்றும் பலருடைய நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த திரைப்படம் தான் அருணோதயம் அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு திரையிசை திலகம் kV mahadevan அவர்கள் இசையமைச்சிருப்பார். பாடல்கள் எல்லாம் கவியரசர் kannadasan அவர்கள் ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பார். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு வித்தியாசமான ஒரு பாட்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த படத்தில் எல்லா பாடல்களையுமே எழுதியாச்சு, இசையமைச்சாச்சு, எல்லாம் பதிவு பண்ணி முடிச்சாச்சு. ஆனால் நடிகர் சோ அவர்கள் இருக்கார் பாருங்க, பொதுவாகவே அவருக்கு கொஞ்சம் நக்கல் நையாண்டி ஜாஸ்திங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன பண்ணியிருக்காரு, எப்படியாவது kannadasan அவர்களை போய் சீண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வேணுன்னே அவர் வேலையை காமிச்சிருக்காரு. டேரக்டர்கிட்டே போய், முக்தா சீனிவாசன் அவர்கள்ட்டே போய், இன்னும் ஒரு பாட்டு இந்த படத்தை நம்ம போட்டாகணும் அப்படின்னு சொல்லி சோ அவர்கள் சொல்ல அவருக்கு புரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு ரைட்டு, தலைவன் வந்து கண்ணதாசனையே வம்புழுக்க பார்க்குறாரு, சரி நம்ம நமக்கு என்ன, அவர் பாடு kannadasan பாடு நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவர் ஒதுங்கிட்டார். இப்போ என்ன பண்ணியிருக்காரு நம்ம சோ, நேர கண்ணதாசன்கிட்ட போய், kannadasan அவர்கள்ட்ட போய் ஒரு காதல் பாட்டு ஒன்று நம்ம வந்து நீங்கள் போடணும் தலைவரே, அது வந்து டப்பாங்குத்து மியூசிக் போட்டு கொடுக்கணும் அந்த காதல் பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் திரையிசை திலகம் kV mahadevan அவர்கள்ட்ட போய் இதை சொல்லி kannadasan அவர்கள்ட்டையும் வரிகளை கேட்குறாரு. kV mahadevan அவர்கள்ட்ட சொல்லும் போது என்ன சொல்றாரு நம்ம சோ அவர்கள் அப்படின்னா, யானை பிளிர்ற மாதிரி அதில் சவுண்டு வரணும் அப்படின்னு. அவருக்கு புரியல, என்னங்கய்யா அது லவ் சாங்கில் போய் யானை பிளிர்ற மாதிரி எதுக்கு மியூசிக், என்ன சொல்கிற ஒன்றுமே புரியலையே, இந்த ட்ரம்பெட் வச்சிருப்பீல்ல அதை வச்சு போட்டு கொடுங்க சும்மா, அதெல்லாம் முடியவே முடியாது, என்ன உன் இஷ்டத்துக்கு போட முடியுமா பாட்டு, நான் காதல் பாட்டினா நீ சொல்கிற மாதிரி யானை பிளிர்ற சவுண்ட்லாம் நான் கொடுத்து ஒரு காதல் பாட்டை போட்டால் என்ன ஆகுது, நீ சொல்கிற மாதிரி நல்லாவா இருக்கும் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அவர் அப்படிலாம் போடலை kV mahadevan அவர்கள். ஆனால் அவர் ஒரு மெட்டு போட்டு கொடுத்தார். ஆனால் இந்த பாட்டு ஒரு தெலுங்குல வந்து நீங்கள் எழுதணும் அப்படின்னு kannadasan அவர்கள்ட்ட போய் இன்னொரு வம்பிழுக்கிறார். kannadasan அவர்கள் சொல்கிறாரு, நான் என்ன தெலுங்கு கவிஞனா, நான் தமிழ் கவிஞன், தமிழ் படங்களுக்கு பாட்டு எழுதுறேன், என்ன போய் தெலுங்குல எழுத சொன்னால் எப்படி எழுதுவேன் அப்படின்னு அவர் சொல்ல, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க தலைவரே, உங்களால் முடியும், கோவிந்தன் ஒருத்தன் இருக்கான், நம்ம அசிஸ்டண்ட்டு தான், நம்ம செட்டில் தான் இருக்கான், நம்ம ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான், நம்ம படத்துக்கு தான், அவனுக்கு நல்லா தெலுங்கு தெரியும், அவனை அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரை அமுச்சு விட்டுறாரு கோவிந்தன் அவர்களை. இப்போ இந்த பாட்டை kannadasan அவர்கள் எப்படி எழுதுறாருன்னா, தமிழும் தெலுங்கும் கலந்து எழுதியிருப்பார். நீலு அவர்களுக்கும் மனோரமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடி பாடக்கூடிய பாட்டு. நடுவில் சோ வந்து ஒரு மேஜிக் கோட் ஒன்று போட்டு வருவார். இந்த மேஜிக் கோட் அப்படிங்கிறது போட்டோம்னா யாரோட கண்ணுக்குமே அவங்க தெரிய மாட்டாங்க, அது மாதிரியான ஒரு கோட்டு அப்படி படத்தில் வரும். அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது சோ பக்கத்தில் இருக்கிறது, ஆனால் அவர் வருவார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது kannadasan அவர்களை வந்து நம்ம சீ சீண்டிடணும் அப்படின்னு சொல்லி வரிகளை வந்து எழுதி வாங்கிடுறாரு சோ அவர்கள். அதுக்கு பிறகு இந்த பாட்டை ஆச்சி மனோரமா அவர்கள் தான் பாடுறாங்க. இந்த பாட்டை கேட்டு எல்லாம் படமாக்கி முடிச்சிடுறாங்க ஷூட் பண்ணி. அதுக்கு அப்புறம் தான் சோ அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உண்மையே தெரியுது, ஆகா நம்ம தெரியாதனமாக kannadasan அவர்கள்ட்ட வாயை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது சோ அவர்களுக்கு அப்புறம் தெரியுது. அப்படி என்ன அவர் எழுதினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் இந்த வரிகளில். ஃபர்ஸ்ட் இந்த பல்லவியில எப்படி ஆரம்பிச்சிருப்பாரு கவியரசர் kannadasan அவர்கள் போட்டிருப்பாரு வரி அப்படின்னா,
ఏమండి நீங்க ఎప్పుడు వచ్చారు, எம்மேலே ஆசை எப்படி வச்சாரு?
ஏமண்டி நீங்க எప్పుడు வச்சாரோ, ஏமேல ஆசை எப்படி வச்சாரோ, மஞ்சேன்னா மனசு இந்த மாப்பிள்ளை புதுசு, எப்பண்டி செப்பண்டி நம்ம கல்யாணம். இதுதான் பல்லவி. எப்ப நம்ம கல்யாணம் சொல்லுங்க அப்படின்னு மனோரமா நீலு அவர்களை பார்த்து கேட்குற மாதிரி பல்லவி போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு வார்த்தைகள்லாம் வரும். எப்புடு, செப்பண்டி, ஏமண்டி இது மாதிரிலாம் போட்டு சோ கேட்ட மாதிரி தானே எழுதணும். அதனால அப்படியே எழுதி கொடுத்துட்டாரு பாட்டை. ஏன்னா ரெண்டு தெலுங்குக்காரங்க சேர்ந்து பாடுற மாதிரி பாட்டு அப்படின்னு சொல்லி தான் அந்த வரிகளை எழுதி வாங்கிட்டாரு. அடுத்து சரணத்தில் எப்படி போட்டிருப்பாரு வரிகள் கவியரசர் அப்படின்னா,
அம்மாயி ஊரு இந்த பக்கம் நெல்லூரு,
அம்மாயி ஊரு இந்த பக்கம் நெல்லூரு, அப்பாயி மீரு அந்த பக்கம் குண்டூரு, குண்டூர் மாமா நெல்லூர் மாமி, அமிஞ்சி கரையில் தெலுங்கு படிச்சேன் அறகுறையா போச்சு, இந்த அரவா மேட காதல் செஞ்சேன் ஆபத்தா போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருப்பார். இதுல அரவா மேடு யாரு? சோ. அவரை பார்த்து தான் அரவா மேடுங்கிற வார்த்தையை மனோரமா அவர்கள் பாடுவாங்க. அந்த ஒரு வார்த்தை போட்டாரா சோக்கு கவியரசர் kannadasan.
அறவாடோடே காதல் செஞ்சே ஆபத்தா போச்சு.
அதுக்கப்புறம் ரெண்டாவது சரணத்துல எப்படி போட்டிருப்பாருன்னா kannadasan, நமக்கு துணையா அரவாடையும் கூப்பிட்டு போத்தாமா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் வந்து அரவாடுங்கிற வார்த்தையை போட்டிருப்பாரு. அது மாதிரி கொஞ்சி பேச ஒச்சாரு கோழி முட்டை கண்ணாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருப்பாரு. இப்போ இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க, ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் சோ அவர்கள் ஒவ்வொரு வார்த்தையாக நிதானமாக கேட்டு பார்க்குறாரு. என்னங்கடா அது தெரியாதனமாக அவர்கிட்ட வாயை கொடுத்து விட்டோமே, அரவாடுங்கிறாரு நம்மள, கோழி முட்டை கண்ணாருங்கிறாரு, ம் அவர்கிட்ட நம்ம வாயை கொடுத்தது தப்பு தான் அப்படிங்கிறது அப்போ தான் சோ அவர்களுக்கு புரியுது.
கொஞ்சி பேச வச்சாரு கோழி முட்டை கண்ணாரு.
அப்போ kannadasan அவர்கள்ட்ட வந்து பேசணும்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து பேசணும். அவரை நம்ம சீண்டி பார்ப்போம், அவரை வம்புக்கு இழுப்போம் பார்த்தா அவர் மொத்தமாக சோழியை முடிச்சு விட்டுருவார். அது மாதிரி தான் சோ அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு வழி பண்ணிட்டார். கோழி முட்டை அரவாடு எல்லாம் எழுதிட்டாரு. பொதுவாக சோ அவர்கள் ரொம்ப க முதலே சொன்ன மாதிரி கிண்டல் பிடிச்சவர், எல்லாரையும் வம்புழுக்கிறதுக்கு பண்ணுவார். ஆனால் kannadasan அவர்கள்ட்ட எழுபடாமல் போயிடுச்சு அந்த அவருடைய அந்த நக்கல் நையாண்டி, அது அவருக்கே பேக் ஃபயராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சிவாஜி கணேசன் அவர்களே சொல்லுவாராம், சோ அவர்கள் வந்தாலே வாடா குரங்குன்னு தான் கூடுவாராம் சிவாஜி கணேசன் சோ அவர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரையும் நக்கல் நையாண்டி பண்ணக்கூடியவர். அந்த வகையில் இந்த பாட்டு ரொம்ப வித்தியாசமான பாட்டு, நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். ஆச்சி மனோரமா அவர்கள் ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பாங்க. நான் நம்ம சொன்ன மாதிரி kannadasan அவர்களுடைய இந்த வரிகளில் kV mahadevan அவர்களுடைய மெட்டு அவ்வளோ அற்புதமாக இசை இந்த பாட்டுக்கு கொடுத்து ரொம்ப அற்புதமாக இப்போ வரைக்கும் வித்தியாசமான ஒரு பாட்டு பாடல்களில் ஒன்றா அந்த பாட்டை நீங்கள் கேட்கலாம் இப்போவும். அதனால் நல்ல பாடல், கேளுங்கள், மகிழுங்கள். kannadasan அவர்களுடைய இந்த சேட்டை, சோ அவர்களையே புரட்டி போட்ட அவருடைய தமிழ், இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி பல்வேறு வித்தியாசமான பாடல்கள், பல அரிய தகவல்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் வரும். எல்லாத்தையும் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி.